ஹாய் நண்பர்களே, நான் Dr.Rimzan. வழமையாக எங்களுடைய வீடியோ பதிவுகளின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதே போல் இந்த வீடியோ பதிவில் நாங்கள் மாரடைப்பு ஏற்படும் போது சில அறிகுறிகளை இது என்ன செய்யும் சொன்னால் எங்கள் உடலில் வந்துட்டு காட்டத் தொடங்கும். எனவே இந்த அறிகுறிகள் ஏற்படுற நேரங்களில் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், இது மாரடைப்புக்கான அறிகுறி என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோமாக இருந்தால் உயிராபத்திலிருந்து நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அவரை நாங்கள் பாதுகாக்கலாம். ஸோ அதனால் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்படும் நேரங்களில் வந்துட்டு உடலில் தோன்றக்கூடிய அறிகுறிகள் என்ன, ஸோ இது யார் யாருக்கெல்லாம் ஏற்படலாம், எப்படியான காரணங்கள் இந்த மாரடைப்பை அதிகமாக ஏற்படுத்துது என்பது சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய இதயமானது என்ன செய்யும் சொன்னால் உடல் பூராகவும் இரத்தத்தை வந்துட்டு சுற்றியோட செய்யும். அதே போல தான் இதயத்திலிருந்து இதயத்துக்கும் என்ன செய்ய வேண்டும் சொன்னால் இந்த இரத்தமானது வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்பட்டால் தான் இதயமானது என்ன செய்யும் சொன்னால் நல்லபடியாக தொழிற்படும். இதயத்திலிருந்து இதய தசைகளுக்கு வழங்கப்படுகின்ற இரத்தத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமாக இருந்தால் இந்த இதயத்தின் தொழிற்பாடானது பாதிக்கப்படும். இப்படியான நேரங்களில் வந்துட்டு மாரடைப்பானது ஏற்படும். இதயத்திலிருந்து இதயத்துக்கு வழங்குகின்ற இரத்த குழாயை பார்ப்பீங்களா இருந்தால் கொரோனரி ஆர்டரி என்று சொல்லுவோம். இந்த கொரோனரி ஆர்டரியில் ஏதாச்சும் பிரச்சனைகள் அல்லது வந்துட்டு இந்த ஆர்டரியில் வந்துட்டு ஏதாச்சும் பிளாக் வருமாக இருந்தால்தான் இந்த மாரடைப்பானது ஏற்படுகின்றது. அடுத்ததாக ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்படுமாக இருந்தால் என்ன அறிகுறிகளை இந்த உடலில் வந்துட்டு ஏற்படுத்தும் என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். அதிகமான ஒரு நெஞ்சு வலியானது ஏற்படும். இந்த நெஞ்சு வலி பார்ப்பீங்களா இருந்தால் ஏனைய நோய் நிலைமைகளில் ஏற்படுகின்ற நெஞ்சு வலிக்கும் இந்த மாரடைப்பு மூலம் ஏற்படுகின்ற நெஞ்சு வலிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த வித்தியாசத்தை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உணர்ந்து கொள்ள வேண்டும். நெஞ்சை இறுக்கி பிடிப்பது போல ஒரு வகையான ஒரு நெஞ்சு வலியானது ஏற்படும். இந்த நெஞ்சு வலி ஒரு தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கும். நெஞ்சு பகுதியில் மாத்திரம் இந்த வலியானது இருக்காது. கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல நெஞ்சு பகுதியிலிருந்து இந்த வலியானது என்ன செய்யும் சொன்னால் ஏனைய இடங்களுக்கு வந்துட்டு பரவி கொண்டு போகும். எங்களுடைய தோட்பட்டைகளுக்கு இந்த வலியானது பரவும். இந்த தோட்பட்டையிலேருந்து பார்ப்பீங்களா இருந்தால் இந்த வலியானது எங்களோட கைகளுக்கு பரவும். அதே நேரத்தில் எங்களோட கழுத்துகளுக்கு பரவும். இந்த கழுத்தில் இருக்கிற வலியானது அப்படியே என்ன செய்யும் சொன்னால் எங்களோட முகத்தில் இருக்கிற தாடைகள், பற்களுக்கு இந்த வலியானது பரவி கொண்டே போகும். ஸோ இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு வலியாக இருக்கும். அதே நேரம் பார்ப்பீங்களா இருந்தால் இந்த வலி ஏற்படுற நேரத்தில் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அதிகமாக வியர்க்கும். அப்படி அதிகமாக வியர்த்து உடலானது குளிர்ந்து கொண்டு போகும். ஸோ இப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நெஞ்சு வலி ஏற்படுற நேரங்களில் வந்துட்டு இவங்களுக்கு மூச்சு எடுக்கிறதுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். அதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு சில நேரங்களில் மயக்கங்கள் ஏற்படலாம், அதிகமான தலைவலிகள் ஏற்படலாம். இந்த நெஞ்சு வலி ஏற்படுற நேரங்களில் நெஞ்சு குழிக்குள்ள ஒரு வகையான வித்தியாசமான எரிவும் என்ன செய்யும் சொன்னால் ஏற்படும். ஸோ இதுதான் இந்த மாரடைப்புக்கான அறிகுறிகளாக இருக்குது. ஸோ இந்த அறிகுறிகள் ஏற்படுற நேரத்திலே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உடனடியாக நாங்கள் மருத்துவமனைக்கு அவரை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நாங்கள் அவரை நாங்கள் மருத்துவமனையில் அனுமதிப்போமாக இருந்தால் அவரை உயிராபத்திலிருந்து நாங்கள் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, இந்த மாரடைப்பு யார் யாருக்கெல்லாம் அதிகமாக ஏற்படலாம் என்பது சம்பந்தமாக அடுத்ததை நாங்கள் பார்க்கலாம். பின்வரும் காரணிகள் அல்லது பின்வரும் நிலையில் இருக்கிறவங்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் இந்த மாரடைப்பானது அதிகமாக ஏற்படும். ஸோ அப்படியான நபர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படியான காரணிகளிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். சில மருத்துவ பரிசோதனைகளையும் நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். உயர் இரத்த அழுத்தம், ஹை பிபி என்று சொல்வோம். ஸோ இப்படியான நபர்களுக்கு மாரடைப்பானது ஏற்படலாம். அதிகமான கெட்ட கொழுப்பு, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் மாரடைப்பானது ஏற்படலாம். ஏன்னு சொன்னால் இந்த கெட்ட கொழுப்பானது இரத்த குழாய்களில் படிவதன் காரணமாக அதிகமான இரத்த குழாய்கள் அடைப்புக்குள்ள ஏற்படுத்தும். ஸோ அதிகமாக பார்ப்பீங்களா இருந்தால் இந்த மாரடைப்பானது பெரும்பாலும் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஹை கொலஸ்ட்ரால் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கும் என்ன செய்யலாம் சொன்னால் ஏற்படலாம். வயதானவர்களுக்கு ஏற்படலாம். ஏன்னு சொன்னால் அந்த சர்க்கரை நோய் அல்லது வயதானவர்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் இரத்த குழாய்களில் வந்துட்டு இலாஸ்டிசிட்டியானது என்ன செய்யும் சொன்னால் குறைஞ்சு கொண்டே போகும். ஸோ அதனாலேயும் இந்த மாரடைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு உயர் இரத்த அழுத்தமானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதனால. அதிகமான உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு மாரடைப்பானது ஏற்படுவதற்கு அதிகம் வாய்ப்புகள் இருக்குது. ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பிடிக்கிற நபர்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் பெரும்பாலும் அதிகமாக அந்த மாரடைப்பு மூலம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா புகைப்பிடிக்கிறதால பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய இதயம், நுரையீரல் எல்லாமே பாதிக்கப்படும். அதனாலேயும் இந்த மாரடைப்பானது ஏற்படும். ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகள் அதிகமாக உண்றோம், கெட்ட கொழுப்புகளானது அதிகமாக காணப்படுது. ஸோ அதன் காரணமாக இரத்த குழாய்கள் அடைப்புகள் இப்படியான இதெல்லாம் இலகுவாக என்ன செய்யும் சொன்னால் ஏற்படும். இப்படியான சரியான ஒரு உணவு பழக்கம் இல்லாமை காரணமாகவும் என்ன செய்யும் சொன்னால் இந்த மாரடைப்பானது ஏற்படலாம். அதிகமான மன அழுத்தங்கள் என்ன செய்யும் சொன்னால் இந்த இதய நோய்கள் அதிகமாக உருவாகும். ஸோ நாங்கள் தொடர்ச்சியான மன அழுத்தத்தில் இருப்பதனாலேயும் இது ஏற்படலாம். பரம்பரை காரணிகளும் என்ன செய்யும் சொன்னால் சில நேரங்களில் மாரடைப்பு ஏற்படுத்தும். உங்களோட பரம்பரையில் யாருக்காவது இந்த மாரடைப்பு பிரச்சனைகள் இப்படியான இதய நோய்கள் அதிகமாக இருக்குமாக இருந்தால் உங்க கொஞ்சம் இளம் வயதிலே என்ன செய்யலாம் சொன்னால் மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்களும் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். இப்படியான நபர்களுக்கு தான் அதிகமாக மாரடைப்பானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதால இவங்க என்ன செய்யணும், கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களை கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தாங்க. அதே நேரம் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்களோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.